ஹாய். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது கோதுமை மாவு வந்து அரைச்சிட்டு வந்தோம். ஸோ அரைச்சிட்டு வந்த கொஞ்ச நாள்லேயே பார்த்திங்கன்னா வண்டு வந்துடுச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் மேரேஜ் ஆன புதுசுலலாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாவு வச்சாலும் நான் போய் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வண்டு வச்சிடுவேன். எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா வண்டு தான் இருக்கும். மிளகாத்தூள் அது இதுன்னு எல்லாத்துலேயுமே பார்த்தா வண்டு தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நானும் யூடியூப்பில் நிறைய சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி பார்த்தேன். இந்த பிரியாணி இலை போட்டாக்கா வராது, இந்த வேப்ப இலை வந்து போட்டால் வராது அப்படி இருக்கிற நான் எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஸோ எனக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. இது மட்டும் தான் எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. இது நான் யூடியூப்பில் பார்த்தேன்னா இல்லை ஒருத்தவங்க சொல்லி கேள்விப்பட்டேன்னா எனக்கு மறந்துடுச்சு. பட்டு நான் இப்போ வரைக்கும் அதை தான் ஃபாலோ பண்ணினேன். நான் ஒரு 6 மாதம் கழிச்சு வந்தால் கூட இதில் எதுவுமே இருக்காது, ஒரு வண்டு கூட இருக்காது கோதுமையிலலாம் கூட. ஸோ நான் இப்போ வரைக்கும் அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் ஜலிச்சு வச்சிடுறேன். ஏன்னா இப்போ வண்டு இருக்குது. ஸோ அதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே ஜலிச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஜலிச்சு வச்சிடணும். ஃபஸ்ட்டு இங்கே பார்த்துங்க, இல்லைன்னா நான் இப்போ மாவு கொட்டியிருக்கேன். ஸோ இது மாவுக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உப்பு, சால்ட் உப்பு இருக்குது இல்லையா, அந்த உப்பை வந்து நீங்கள் போட்டுருங்க. அடியில் போட்டுட்டு இப்போ ஜலிச்சு நான் இதை கொட்டிடுறேன். ஸோ பாதி வந்து கொட்டுறப்பயே நீங்கள் நல்லா வந்து ஸ்பூனோ கையோ நீங்கள் நல்லா வந்து இதில் வந்து ஸ்பேஸே இருக்கக்கூடாது. கொஞ்சம் கூட வந்து இதுக்கு மேலே அமுக்கவே முடியாது, இதுக்கு மேலே ஸ்பேஸே இல்லை அப்படின்ற அளவுக்கு நல்லா அழுத்தி வச்சுக்கோங்க. நல்லா அழுத்திட்டு திரும்ப ஒரு லேயர் வந்து லைட்டாக உப்பு போட்டுடணும், சால்ட் உப்பு. இருங்க ஒரு நிமிஷம், நான் நல்லா அழுத்திட்டு காமிக்கிறேன். ஸோ இப்போ வந்து பாருங்கள், அப்போ எவ்வளோ இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை அழுத்திட்டு நல்லா அழுத்திட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்பேஸே இல்லை. இங்கே பாருங்கள், கை உள்ளேயே போகலை பாருங்கள் எவ்வளோ அழுத்தினாலும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த உப்பை வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம், தூவி விட்டுக்கலாம். கொஞ்சமாக இங்கே பாருங்கள், கொஞ்சமாக உப்பு எடுத்திருக்கேன். இது மாதிரி எல்லா சைடுமே வந்து படுற மாதிரி தூவிக்கோங்க. ஸோ இப்போ வந்து தூவிட்டிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா திருப்பி வந்து இங்கே இருக்கிற மாவெல்லாம் ஜலிச்சு, ஸோ இங்கே இருக்கிற மாவு எல்லாத்தையும் இது ஜலிச்சு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு லேயருக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவை ஃபில் பண்ணி இதே மாதிரியே நல்லா கேப்பே இல்லாமல் நல்லா போட்டு ப்ரெஸ் பண்ணிடணும். பார்த்திங்கன்னா இன்னொரு லேயர் வந்து போடணும். வந்து பார்த்திங்கன்னா திரும்ப வந்து ஜலிச்சிடணும். இது எல்லாத்தையுமே ஜலிச்சுட்டு இப்போ போட்ட அளவுக்கு மாவு போட்டுட்டு திரும்ப வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு திரும்ப வந்து கொஞ்சோண்டு உப்பு வந்து லைட்டாக தூவி விட்டுறணும். தூவி விட்டுட்டு திரும்பி மீதி மாவு இருந்துச்சுன்னா இதே மாதிரியே ஃபுல்லாக இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த டப்பா ஃபுல்லாகவே பண்ணிவிட்டு மேலேயும் வந்து லைட்டாக வந்து உப்பு வந்து தூவி விட்ருங்க. இது மாதிரி ஆனால் நீங்கள் பண்ணி வச்சு பாருங்கள். சீரியஸாக நீங்கள் 3 மாதம் வீட்டில் இல்லாமல் இருந்தீங்கன்னா கூட அப்படியே தான் இருக்கும், ஒரு வண்டு கூட வந்தே இருக்காது. ஸோ நான் இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அடிக்கடி எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வருவேன். இப்போ டெலிவரி அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே தானே இருந்தேன். ஸோ மாத கணக்கில். ஸோ அதனால் அப்போல்லாம் வந்து பார்த்தா கூட அப்போ வந்து பார்த்தா கூட ஒரு வண்டு கூட கிடையாது. ஸோ அதனால் நான் அப்போலேருந்து இதை தான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் ஃபாலோ பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.